நமஸ்காரம். உங்களின் வழிகாட்டி ஜோதிடர் மலர்கொடி, நாமக்கல்ல இருந்து. இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாதகம் பார்க்குறச்ச லக்னத்திற்கு 5ஆம் இடத்தில் எந்த மாதிரி கிரகங்கள் இருந்தா என்ன மாதிரி பலன்கள் நடக்கும் அப்படிங்கிற விஷயத்த பார்க்க போறோம். இப்போ ஒரு மீட்டிங்ல நம்ம பேசுறோம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனல்ல பேசுறோம் அப்படின்னா, எவ்வளவுதான் நம்ம பேசிட்டு இருந்தாலும் திடீர்னு நம்ம மீட்டிங் முடிச்சுட்டு கீழே வரச்ச, மேடம் எனக்கு இந்த மாதிரி கிரகங்கள் இருக்கு, என்ன மாதிரி பலன்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ எக்ஸாக்ட்லி இந்த கிரகங்கள் இருந்தால் உங்களுக்கு இந்த பலன்கள் தான் நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம பார்க்க போறோம். அப்போ ஒருவரின் ஜாதகத்தில் லக்னத்திற்கு 5ஆம் இடத்தில் சந்திரன் இருந்தா என்ன மாதிரி பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். நீங்க எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, உங்க லக்னத்திற்கு 5ஆம் இடத்தில் சந்திரன் இருந்தா கண்டிப்பா இந்த பலன்கள் உங்களுக்கு தான் பொருந்தி வரும். அப்ப 5ஆம் இடம் அப்படிங்கிறது என்ன சொல்றது? 5ஆம் இடம் ஒருவரின் குலதெய்வத்தை சொல்லும், 5ஆம் இடம் ஒருவரின் அறிவை சொல்லும், 5ஆம் இடம் ஒருவரின் காதலை சொல்லும், 5ஆம் இடம் அவருடைய அறிவு, உத்தியோகம், காதல், இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய 5ஆம் இடத்தை பத்தி நம்ம சொல்லலாம். 5ஆம் இடம் அவரின் தாத்தாவை சொல்லும். அப்போ தந்தை வழி தாத்தா அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ லக்னத்துக்கு 5ஆம் இடத்துல இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்துட்டு இருக்கு. அப்போ யாருக்கெல்லாம் குலதெய்வ சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறதோ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்திற்கு 5ஆம் இடத்தில் சந்திரன் இருந்தா கண்டிப்பாக இவா வம்சாவளியில் குலதெய்வத்தை மாற்றி வழிபட்ட வம்சாவளியா தான் இருக்கும். ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன்னா மாற்றம், சந்திரன்னா வேகம். அப்போ இவாளுடைய ஜாதகத்தில் லக்னத்திற்கு 5ஆம் இடத்தில் சந்திரன் இருந்துண்டா கண்டிப்பா இவங்க என்ன பண்ணுவாங்க, ஃபர்ஸ்ட் சந்திரன்னா மாற்றம். 5ஆம் இடத்தில் சந்திரன் இருந்தா கண்டிப்பா இவா வந்து பாத்தீங்கன்னா பூர்வீகத்தை இடத்துல இருந்து வேற இடத்துக்கு மாறி இருப்பா. பூர்வீகத்தை கண்டிப்பாக மாற்றாத வம்சாவளியா இருந்துட்டு இருக்கவே இருக்காது. கண்டிப்பா ஐந்தில் சந்திரன் இருக்கிறவா பூர்வீகத்தை வெளியில போய் பொழப்புக்காக வாழ்ந்துட்டு இருப்பா. ஆனா அப்படி இடமாற்றம் செய்யறதுனால இவாளுக்கு வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய புகழ், வெற்றி, செல்வாக்கு இதெல்லாம் கிடைச்சிட்டு இருக்கும். நிறைய பேத்துக்கு நான் பார்த்துட்டு இருக்கேன், லக்னத்துக்கு 5ஆம் இடத்துல சந்திரன் இருக்கா, நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா பூர்வீகத்தை விட்டு கொஞ்சம் வெளியில வாங்கோ, பூர்வீகம் இருக்கட்டும், அதுக்காக பூர்வீகத்தை நம்ம வித்துண்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு இடமாற்றம். ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன்னா மாற்றம், சந்திரன்னா இடமாற்றம். அப்ப நீங்க பூர்வீகத்துட்டு வெளியில வந்து ஒரு உத்தியோகமோ தொழிலோ நீங்க செய்யறச்ச மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். நிறைய பேர் கேட்குற கொஸ்டின் என்ன வந்து பார்த்தோம்னா, இந்த ஐந்தில் சந்திரன் இருக்கிறவா தான் ஃபர்ஸ்ட் இந்த கொஸ்டின் கேட்குறா, எங்களுக்கு வளர்ச்சி இல்லை மேடம், வாழ்க்கை ஒரு போராட்டமா இருக்கு அப்படின்னு சொல்லுவா. ஏன்? சந்திரன்னா வந்து பார்த்தோம்னா 15 நாளைக்கு வந்து பார்த்தோம்னா தேய்பிறை, 15 நாளைக்கு வளர்பிறை இருக்கும். வாழ்க்கையில இவாளுக்கு தான் ஏற்ற இறக்கங்கள் இருந்துன்னு இருக்கும்.
அப்ப 5ஆம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா இவாளுடைய முதல் குழந்தையையும் சொல்லும். அப்ப லக்னத்துக்கு யாருக்கெல்லாம் 5ஆம் இடத்தில் சந்திரன் இருக்கோ வாழ்க்கையை ஒரு புரட்டி போற்றும். அப்ப நம்ம என்னென்ன விஷயங்கள் சொல்றோமோ அந்த விஷயங்கள்லாம் நோட்ஸ் பண்ணிடுவாங்கோ, கண்டிப்பாக அந்த விஷயங்கள் உங்களுக்கு இருக்கும். இந்த ஐந்தில் சந்திரன் இருக்கிறவா குலதெய்வம் இடம் மாறி இருக்கும். நிறைய பேர்த்த கேட்டுட்டு இருக்கேன், உங்களுக்கு ஐந்துல சந்திரன் இருக்கு, உங்களோட குலதெய்வம் இடம் மாறி இருக்கா அப்படின்னு சொன்னா, ஆமா மேடம், எங்களோட குலதெய்வம் வந்து எங்களோட சந்ததிகள்ல முன்னோர்கள் சொல்லியிருக்கா, நம்மளுடைய குலதெய்வம் இடம் மாறி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிடுவா. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த ஐந்தில் சந்திரன் இருக்கிறவாளுக்கு வந்து பாத்தீங்கன்னா விவசாய பூமி, சந்திரன்னா நீரை குறிக்குமா? அப்ப இவாளுக்கு வந்து பாத்தீங்கன்னா விவசாய பூமி எங்க இருக்கும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஆற்றங்கரை, குளக்கரை அருகில் இவாளுடைய விவசாய பூமி இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஐந்தில் சந்திரன் இருக்கிறவாளுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரசன்னம் போடும்போது மேடம் எங்களுக்கு குலதெய்வமே தெரியல அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவா. அப்போ ஐந்தில் சந்திரன் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, இவாளுடைய குலதெய்வம் வந்து பாத்தீங்கன்னா ஆற்றங்கரை ஓரமா, குளக்கரை ஓரமா, இந்த மாதிரி இடத்துல இவாளுடைய குலதெய்வம் இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆற்றுல அந்த தெய்வம் வந்து பாத்தீங்கன்னா அந்த சிலைகள் வந்து அடிச்சு வந்துட்டு இருக்கும், அதாவது மிதந்து வந்த தெய்வமா இருக்கும். நம்ம தண்ணியில பாக்குறோம் இல்லையா, சிலைகள் மிதந்து வரும் இல்லையா, அப்ப இவாளுடைய குலதெய்வம் ஆற்றில் அடித்து வந்த குலதெய்வமா இருந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி குலதெய்வத்தை தான் வழிபாடு பண்ணுவா. இப்ப நீங்கெல்லாம் போய் முன்னோர்களை கேட்டேன் அப்படின்னா நம்மளுடைய குலதெய்வத்துக்கு உண்டான ரகசிய விஷயங்கள் இந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி யாருக்கெல்லாம் ஐந்தில் சந்திரன் இருக்கோ அவளுடைய குலதெய்வம் சார்ந்த விஷயங்கள்ல குழப்பங்கள் இருந்துட்டு இருக்கும். அதுல வந்து ஒரு தெளிவு இருக்காது. ஏன்னா சந்திரன் அப்படின்னா மனசை குறிக்கிறது. மனம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தெளிவில்லாம இருந்துட்டு இருக்கும். எல்லா விஷயங்கள்லயுமே தெளிவில்லாம இருந்திருக்கும். ஐந்தாம் இடத்துக்கு உண்டான காரகத்துவங்கள் நம்ம எத்துணை சொன்னமோ அத்துணை விஷயங்கள்லயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தெளிவில்லாத விஷயமா இருந்துட்டு இருக்கும். அதுலயும் எக்ஸ்பெஷலி வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வம் சார்ந்த குழப்பங்கள் இருந்துட்டே இருக்கும். மேடம் நாங்க எங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னுமே வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய முன்னோர்கள் சரியான வழியில குலதெய்வத்தை சொல்லலை, இன்னமும் அந்த குலதெய்வம் இங்க இருக்கு அங்க இருக்கு அப்படின்னு சொல்றா. குலதெய்வத்தை பற்றிய இன்னும் எங்களுக்கு கேள்விகள் இருந்துட்டு தான் இருக்கு கண்டிப்பா அப்படின்னு சொல்லுவா. அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஐந்தில் சந்திரன் இருக்கிறவாளுக்கு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா கருச்சிதைவு ஏற்படும். கருச்சிதைவு அந்த வம்சாவளியில நடந்திருக்கும். அதிகமான பெண் குழந்தைகள் இருக்கும். அதே மாதிரி குழந்தைகள் வந்து பாத்தீங்கன்னா இடமாறி இருப்பாங்க. எப்படின்னா ஒரு பூர்வீகத்துல பிறந்திருப்பாங்க. அந்த குழந்தைகள் பிறந்ததுக்கு அப்புறம் அந்த பூர்வீகத்தை விட்டு வெளியில வந்தவளா இருப்பான். எப்பவுமே ஐந்துல சந்திரன் இருந்தா இந்த மாதிரி கொஸ்டின்லாம் நீங்க கேளுங்க, கரெக்டா இருக்கும். அதே மாதிரி சந்திரன் அப்படின்னாவே ஏமாற்றம், கவனமா இருக்கணும். யாருக்கெல்லாம் ஐந்தாம் இடம் காதலை சொல்லும், ஐந்தாம் இடம் கல்வியை சொல்லும், ஐந்தாம் இடம் அறிவை சொல்லும். அதுல எக்ஸ்பெஷலி வந்து சந்திரன்னா ஏமாற்றம், சந்திரன்னா மாற்றம். அதே மாதிரி ஐந்துல சந்திரன் இருக்கிறவாளுக்கும் ஏழுல சந்திரன் இருக்கிறவாளுக்கும் வந்து பாத்தீங்கன்னா லவ் அஃபெக்ஷன் இருக்கும். அப்ப காதலில் ஒரு ஏமாற்றம், காதலில் ஒரு தோல்வி அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருக்கும். யாருக்கெல்லாம் சந்திரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஐந்தில் இருக்கிறவாளை நீங்க போய் கேட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த விஷயத்த சொல்லிடுவா. எல்லாத்துக்குமே இந்த விஷயம் கண்டிப்பா நடக்கும்.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். ஐந்தில் சந்திரா இருக்கிற குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா வளர்க்கும் போதே சொல்லி சொல்லி நம்ம வளர்த்திட்டு வரணும். அதே மாதிரி யாருக்கெல்லாம் ஐந்தில் சந்திரன் இருக்கோ விவசாய சம்பந்தப்பட்ட தொழில் செய்யலாம். அதே மாதிரி ஷேர் மார்க்கெட் அந்த மாதிரி தொழில்கள் செய்யலாம். கலைத்துறை சம்பந்தப்பட்டது, சினிமா சம்பந்தப்பட்ட இந்த விஷயங்கள்லாம் இவாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாட்டம் அதிகமாக இருந்துட்டு இருக்கும். யாருக்கெல்லாம் சந்திரன் ஐந்தில் இருக்கோ அவெல்லாம் நைட் டியூட்டி பார்ப்பா. இங்கே போய் பாருங்க, இப்போ செக்யூரிட்டி எல்லாம் இருக்கா இல்லையா, அவருடைய ஹாரோஸ்கோப் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு ஐந்துல சந்திரன் இருக்கு. நான் சொல்லுவேன், உங்களுக்கு லக்னத்துக்கு ஐந்துல சந்திரன் இருக்கு, நீங்க எந்த மாதிரி தொழிலை செய்யலாம், எந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தா நம்ம வாழ்க்கையில உயர்ந்துட்டு வரலாம் அப்படிங்கிற விஷயம் தெரியாம தானே போராடிட்டு இருக்கோம். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க தொடும்போது ஐந்துல சந்திரன் இருக்கிறவங்க ஷேர் மார்க்கெட் தொழில் செய்யலாம், விவசாயம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யலாம். இதெல்லாம் செய்யும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இவாளுக்கு அது சம்பந்தப்பட்ட எண்ண அலைகள் கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஐந்தில் சந்திரவா இருக்கிறவாளுக்கு வந்து என்ன நடக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சினிமா, நடனம், நாட்டியம் இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எப்பவுமே ஒரு எண்ண அலைகள் இருந்துட்டு இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தில் சந்திரன் இருக்கிறவா மீடியாவில் வந்து ஒர்க் பண்ணுவா. நிறைய பேர், ஏன்னா சந்திரன்னா அழகு, அப்போ மீடியா சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒர்க் பண்ணுவான். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ், இராணுவம் இது சம்பந்தப்பட்ட உத்தியோகங்கள் இவாளுக்கு மிகப்பெரிய சிறப்பு தரும். ஏன்னா சந்திரன் அப்படின்னாவே யூனிஃபார்ம், அதனால அந்த மாதிரி விஷயங்களும் இவாளுக்கு நல்லா இருக்கும். நிறைய பேர்த்த பார்த்து கேட்டிருக்கேன், உங்களுக்கு லக்னத்துக்கு ஐந்துல சந்திரன் இருக்கு, ஏன்னா செவ்வாய் இருந்துட்டாதான் போலீஸ் இராணுவம் அப்படிங்கிறது இல்லை. ஐந்தில் சந்திரன் இருக்கிறவா வந்து பார்த்தீங்கன்னா இது சம்பந்தப்பட்ட உத்தியோகங்களும் பார்க்கறா. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் அப்படின்னாவே பயணம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு ஐந்தில் சந்திரன் இருக்கிறவா வந்து பார்த்தீங்கன்னா டிரைவர்ஸாக இருக்காங்க. ஏதாவது இரவு பஸ் பயணம் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா, இந்த மொபைல் பஸ்ஸு இந்த மாதிரி பஸ்ல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இரவு டிரைவர்ஸாக இவா தான் ஒர்க் பண்ணுவா. யாரெல்லாம் எந்த மாதிரி தொழில் பண்ணலாம் அப்படிங்கிற ப்ராசஸ் பார்க்கும்போது தொழிலே அமையல, ரொம்ப போராட்டமா இருக்கு அப்படின்னு இந்த லக்னத்துக்கு ஐந்தில் சந்திரன் இருக்கிறவா சொல்லுவா. அப்போ நம்மளுடைய ஹாரஸ்கோப்ல என்ன மாதிரி கிரக அமைப்புகள் இருக்கோ அதுக்கு தகுந்தாற் போல நம்ம பிஸ்னஸை பண்ணணும், உத்தியோகம் பார்த்தோம், தொழிலை செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். அப்போ இவா வந்து நைட் டிரைவரா போகலாம். அதே மாதிரி மெடிக்கல் சார்ந்த உத்தியோகம் பார்க்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல்ல வந்து ரெஃபர்சிஸ்ட் இருப்பா இல்ல, அது அவளும் அந்த விஷயத்த பண்ணலாம். இந்த ஐந்தில் சந்திரன் இருக்கிறவா பயணம் சார்ந்த தொழில் செய்யலாம். ஐந்துல சந்திரன் வந்துருச்சா நீங்க தினசரி பயணம் பண்ணணும். பயணம் செய்தா மட்டும்தான் உங்களுக்கு வருமானம், உத்தியோகம், தொழில் இதெல்லாம் அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நர்சிங் படிப்பும் சந்திரன் தான். ஏன்னா சந்திரன் அப்படின்னா ஒயிட் கலர். அப்போ நர்ஸ் எல்லாம் என்ன கலர் ட்ரெஸ் போட்டுட்டு இருப்பாங்க? ஒயிட் கலர் ட்ரெஸ் தான் போடுவாங்க. அப்போ ஐந்தில் சந்திரன் இருக்கிற குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா நர்சிங் படிப்பு படிச்சாங்கன்னா மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்ஸ் அவ வாழ்க்கையெல்லாம் அடைஞ்சிரும். நிறைய குழந்தைகளை வந்து பேரண்ட்ஸ் படிக்க வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ஹாரோஸ்கோப்பி பார்க்காதே ஒரு படிப்பை படிக்க வச்சிருவா. அப்போ படிப்புக்கும் செய்கின்ற தொழிலுக்கும் சம்பந்தம் இல்லாமல் இருக்கும். அப்போ ஐந்தில் சந்திரன் இருக்கிறவா நர்சிங் சம்பந்தப்பட்ட படிப்புகளை செய்யலாம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன்னா தண்ணீர். அப்போ சம்பாதிக்கின்ற பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய செலவு செய்வாங்க.
ஏன் ஐந்துல சந்திரன் இருக்கு, என்னோட குழந்தைகள் இப்படி எல்லாம் பண்றா அப்படின்னு சொல்லி கேட்பா. ஆனா அதே மாதிரி ஐந்தில் சந்திரன் இருக்கிற குழந்தைகள் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய புகழ் செல்வாக்கு இவெல்லாம் அடைவா. அதே மாதிரி யாருக்கெல்லாம் லக்னத்துக்கு ஐந்தில் சந்திரன் இருக்கோ அவளுடைய தாயாருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆன்மீக நாட்டம் இருக்கும். தாயார் வந்து பாத்தீங்கன்னா நல்ல வருமானம் செய்வாங்க. ஐந்துல சந்திரன் எனக்கு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் மேடம் எனக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் ஆச்சு, நான் படித்த படிப்புக்கு உண்டான உத்தியோகம் கிடைச்சது, இந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு நன்னா வருமானம் வருது அப்படின்னு சொல்லிட்டு தாயார் சொல்லுவாங்க. அதே மாதிரி யாருக்கெல்லாம் லக்னத்துக்கு ஐந்தில் சந்திரன் இருக்கோ அவளுடைய தாயார் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிர்வாக திறமை இருக்கும், அதிகாரத்தன்மை படைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அப்போ அஞ்சுல சந்திரன் இருந்தா தாயாருக்கு யோகம். இந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தாயார் மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா யாருக்கெல்லாம் லக்னத்துக்கு ஐந்தில் சந்திரன் இருக்கோ ஜாதகர் பயணம் செய்து படிப்பாங்க. நிறைய பேர்த்த நான் கேட்டிருக்கேன், நீங்க தினசரி பயணம் பண்ணி தான் ஒரு படிப்பை படிச்சுட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொன்னா, ஆமா ஹாஸ்டல் கூட இருந்தது மேடம், நாங்கள் ஹாஸ்டல் ஜாயின் பண்ணல, தினசரி வீட்டுக்கு வந்துன்னு போயின்னு தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப லக்னத்துக்கு ஐந்துல சந்திரன் இருந்தா அந்த குழந்தைகளை வந்து பயணம் செய்து படிக்க வச்சீங்க அப்படின்னா படிப்புல இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும். அப்ப யாரெல்லாம் ஹாஸ்டல்ல சேர்த்தலாம், யாரெல்லாம் பயணம் செஞ்சு படிக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த நம்ம பாக்குறச்ச நீங்க கரெக்டா அந்த விஷயத்த செய்யணும். அதே மாதிரி யாருக்கெல்லாம் லக்னத்துக்கு ஐந்தில் சந்திரன் இருக்குதோ ஆபரணம் சம்பந்தப்பட்ட விஷயம், பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். ஏன்னா இவாளுக்கு தான் விரயம் ஏற்படும். திடீர்னு எனக்கு ஒரு ஆபரண சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போராட்டமா இருக்கு, அதுல ஒரு மிகப்பெரிய ஒரு விரயம் ஏற்பட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் கேட்கிற கொஸ்டின், உங்களோட குழந்தையோட ஜாதகத்தில் ஐந்தில் சந்திரன் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்பேன். ஆமா மேடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப கவனமா இருக்கணும். நமக்கு ஒரு குழந்தை பிறந்து அது லக்னத்துக்கு ஐந்துல சந்திரன் இருந்தால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும், கவனமா இருக்கணும். அதே மாதிரி ஒரு ஜாதகத்தில் ஐந்தாம் இடம் திதி சூன்யம் பாதகாதிபதி தொடர்பு ஏற்பட்டா, அதே மாதிரி அதோட பல கிரகங்கள், அதாவது பாவ கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சந்திரனோட செவ்வாயோ சனி பகவானோ தொடர்பு ஏற்பட்டிருந்தா பூர்வீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பிரச்சனைகள் இருக்கும். அப்ப சந்திரனோட யாரெல்லாம் சேரப்படாது, பாவ கிரகங்கள் சேர்ந்துண்டா அந்த ஜாதகத்தை நன்னா பார்க்கணும். சந்திரனோட செவ்வாயோ சந்திரனோட சனி பகவானோ இவெல்லாம் சேர்ந்துட்டா பலன்கள் சொல்றச்ச நம்ம ரொம்ப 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 கவனமா பார்க்கணும். ஏன் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சந்திரன்னா ஏமாற்றம். இப்ப குழந்தைகள் விஷயங்கள்ல கூட மிகப்பெரிய ஏமாற்றத்தை சந்திச்சிடுவேல். அதுவும் கூட்டு கிரகங்கள் இருந்துண்டா இன்னும் கவனமா கவனமா பார்த்து பலன்களை சொல்லணும். நீங்களும் அந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். அப்ப யாருக்கெல்லாம் லக்னத்துக்கு ஐந்துல சந்திரன் இருக்கிறதோ என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு திங்கட்கிழமையும், இன்னைக்கு திங்கட்கிழமையா உங்களோட குழந்தைகள் ஜாதகத்துல ஐந்துல சந்திரனா அம்மன் வழிபாடு செய்துட்டே இருக்கணும். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் என்ன பண்ணணும் அப்படின்னா அம்மன் வழிபாடு பண்ணணும். இல்லை அப்படின்னா மந்த்லி ஒன்ஸாவது நீங்க அம்மன் வழிபாடு பண்ணணும்.
அப்ப லக்னத்துக்கு ஐந்தில் சந்திரன் இருக்கிறவா வந்து என்ன பண்ணணும் வந்து பார்த்தீங்கன்னா, ஆதரவற்ற பெண் குழந்தைகள் அப்படி இருப்பா இல்லையா, அனாத ஆசிரமங்கள் இருக்கும், அங்கே குழந்தைகள் இருப்பா இல்லையா, அவளுக்கு உங்களால என்ன பான்சஸ் பண்ண முடியும் பண்ணுங்க. அதுல எக்ஸ்பெஷலி என்ன பண்ணணும் அப்படின்னா, சந்திரன்னா உணவு குறிக்கும். அப்ப உங்களால முடிஞ்ச உணவு பான்சஸ் பண்ணுங்க. அதுவும் நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா பௌர்ணமி எல்லாம் வருது இல்லையா, அப்ப இரவு பௌர்ணமியில வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இப்ப பௌர்ணமியில கிரிவலம் போறவங்க இல்ல உங்க வீட்டு பக்கத்துல என்ன கோவில்கள் இருக்கோ அந்த கோவில்கள்ல போயிட்டு உணவு தானம் கொடுங்க. உணவு தானம் கொடுக்கலாம், மோர் தானம் கொடுக்கலாம், பால் தானம் கொடுக்கலாம். சந்திரனுடைய காரகத்துவங்கள் என்னெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் நம்ம தானம் கொடுத்துன்றோம். அந்த சந்திரனால் ஏற்படுகின்ற தோஷங்கள் விலகி, ஏன்னா சந்திரன் தான் மிகப்பெரிய பணத்திற்கு அதிபதி. ஒரு ஜாதகத்தில் சந்திரன் மட்டும் நன்னா இருந்தா பொருளாதார வரவுக்கு பஞ்சமே இருக்காது. ஏன் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, சந்திரன் பயண கிரகம். இன்னைக்கு ஒரு வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா 2.25 நாள் இருப்பா. இன்னைக்கு இங்க இருப்பா, இன்னொரு நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா 2ஆம் இடம் 3ஆம் இடம் அப்படின்னு பயணம் பண்ணிட்டே இருப்பா. அப்போ ஒரு ஜாதகத்தில் சந்திரன் மட்டும் நன்னா இருந்துட்டா மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் நம்ம பண்ணிடலாம். அப்ப லக்னத்துக்கு ஐந்துல சந்திரன் இருக்கிறச்ச கவனமா கவனமா பார்க்கணும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இவாள்லாம் வந்து பாத்தீங்கன்னா மூன்றாம் பிறை தரிசனம் செய்யணும். அமாவாசை பிறந்து அமாவாசை முடிந்து மூன்றாம் நாள் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாருமே கம்பல்சரி காலம் காலமா மூன்றாம் பிறை தரிசனம் பார்ப்போம். அதாவது பிரதமை துதியை திருதியை வரும் நாட்கள் மூன்றாம் நாட்கள். அந்த நாட்கள்ல நீங்க பிறைய தரிசனம் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி மூன்றாம் பிறை பார்த்துண்டு அதுக்கப்புறம் தொடர்ந்து வருகின்ற ஒவ்வொரு பிறை, நான்காம் பிறையை அவாய்ட் பண்ணிடுவோம். 5 6 அப்படின்லாம் வரும் இல்லையா, தினசரி நீங்க பிறைய பார்த்து தரிசனம் பண்ணுங்க. அருமையான விஷயங்கள் பண்ணணும். அப்ப யாருக்கெல்லாம் லக்னத்துக்கு ஐந்தில் சந்திரன் இருக்கோ இவாளெல்லாம் என்ன பண்ணணும், அடிக்கடி வந்து பாத்தீங்கன்னா தாயாரிடம் ஆசீர்வாதம் வாங்கணும். தாயார்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கின்றதுன்னா வாழ்க்கையில மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் நீங்க அடைஞ்சிருவேல். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா லக்னத்துக்கு ஐந்தில் சந்திரன் இருக்கிறவா அடிக்கடி வந்து பாத்தீங்கன்னா திருப்பதி போயிட்டு வாங்க. ஏன்னா சந்திரன் அப்படின்னாவே திருப்பதி தான். அப்ப திருப்பதி போயிட்டு வந்தேன்னா உங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு திருப்பம் கிடைக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ராமேஸ்வரம் போயிட்டு அங்க ஒரு நாள் இரவு தங்கி நீங்க வழிபாடு பண்ணிட்டு வந்தேன்னா இன்னும் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் கிடைக்கும். ஏன் ராமேஸ்வரம் நம்ம சொல்றோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சந்திரனா நீரை குறிக்கும். அங்க ராமேஸ்வரத்துல வந்து பாத்தீங்கன்னா 22 கிணற்றோட நீர் ஊற்றுவா. அப்ப அதுல நீங்க கலக்கிறச்ச 22 நீர் வந்து உங்க தலையில ஊற்றுச்ச வாழ்க்கையில சந்திரனால் ஏற்படுகின்ற தோஷங்கள் விலகி மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்ஸ் அடையலாம். அப்ப யாருக்கெல்லாம் லக்னத்துக்கு ஐந்துல சந்திரன் இருக்கோ அவளுக்கெல்லாம் இந்த பலன்கள் கண்டிப்பாக பொருந்தும். பலன் பார்க்கறச்ச பொதுவா சொன்னா கூட மேடம் எனக்கு இந்த மாதிரி இருக்கிறது எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாரும் கேட்கறா. அப்ப லக்னத்துக்கு ஐந்தில் சந்திரன் இருக்கிறவா கண்டிப்பா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அப்ப உங்களோட குழந்தைகள் வளர்ந்து வாலிப பருவத்துல நிக்கிறச்ச ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா சந்திரன் அப்படின்னாவே ஒரு ஏமாற்றம்.
மாற்றத்தை குறிக்கக்கூடிய கிரகம். அதனால கவனமா இருந்து இந்த மாதிரி ப்ராசஸ், தொழில், உத்தியோகம், வருமானம், உணவு, இந்த விஷயங்கள்லாம் நம்ம கவனமா இருந்துட்டா சந்திரனால் நம்ம அடையக்கூடிய மிகப்பெரிய விஷயங்கள் நம்ம கிடைச்சிட்டு இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் அஸ்ட்ரோ வெண்ணிலா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. என்னுடைய அப்பாயின்மெண்ட்ஸ் உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 9585975497. நன்றி, நமஸ்காரம். எல்லாம் சித்தியாகட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.